ஓம் சக்தி. சக்திகளே, என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய பேர் வந்துங்க கார்த்திகேயன், அந்தியூர் கார்த்திகேயன், சொந்த ஊர். இப்போ அவர் இருக்கிறது வந்துங்க அரசலூர்ல வீடு கட்டி அங்கே இருக்காரு. பூர்வீகம் அந்தியூர். அவர் வந்துங்க ஆரம்ப காலத்தில் சென்னையில் மாநாடு நடந்தும் பொழுது அவருடைய தம்பி ஒரு லாரி வச்சு பக்தரெல்லாம் கூட்டிகிட்டு போனார். இதை பார்த்த இவர் கிண்டல் பண்ணார். அம்மாவை பற்றி கோவிலை பற்றிலாம் கேவலமாக பேசினார். அந்த என்ன மாதிரி பேசினாருங்கிறதெல்லாம் வேண்டாமே, நான் நம்ம அதை சொல்லுவானே அப்படி பேசினவர் ரொம்ப தான் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு பேசினார். அப்போ அவருக்கு வந்துங்க ஏழு எட்டு லாரி சொந்தமாக வச்சு தொழில் பண்ணிட்டு இருந்தார், லாரி ஓனர். இப்படி இருக்கும்பொழுது ஒரு வாரம் கழித்து மாநாடு போனவங்களாம் திரும்பி வந்துட்டாங்க. இவருக்கு ஒரு வாரம் கழிச்சு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஆஸ்பத்திரியில் கிடக்கிறாரு, வைத்தியம் நடக்குது. இந்த நிலையில் எங்கிருந்தோ ஒரு ஜோதி, விளக்கு மாதிரி ஒரு ஜோதி வந்து அவருடைய உடம்புக்குள்ள பூந்துக்குச்சு. பூந்த பின்னால இவருக்கு மற்றவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்காலமும் தெரிகிறது. இவர் வாக்கு சொல்றார், இவர் சொன்னதெல்லாம் அப்படி அப்படியே நடக்குது நூற்றுக்கு நூறு. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட பத்து நாள் அந்த மாதிரி பலருக்கும் இவர் வாக்கு சொல்லிட்டே இருந்தாருங்க. அப்புறம் அதுல நீ மருவத்தூர் வா அப்படின்னு ஒரு வாக்கு இவருக்கும் வந்தது. அதன் அடிப்படையில் இவர் மருவத்தூர் போனார். நம்ம பங்கார அம்மாவை பார்த்து கால் விழுந்தாருங்க. அப்பத்தான் அம்மா சொன்னாங்க, மகனே, கடந்த பத்து நாட்களாக நான் தான் உன்னோடு இருந்து அருள் வாக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன். எப்படிங்க? நான் தான், பங்காரம்மா சொல்றாங்க, நான் தான் உன்னோடு பத்து நாட்களாக இருந்து அருள்வாக்கு சொல்லிக் கொண்டிருந்தேன். இன்னும் சில நாட்களில் நான் படிப்படியாக உன்னை விட்டு விலகி விடுவேன். அதான் அருள்வாக்கை நிறுத்திடுவேன்னு சொல்றாங்க அம்மா. உன் மூலியமா அருள்வாக்கு சொல்லாம நிறுத்திடுவேன், படிப்படியா நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ வந்து முழு நேர தொண்டனாக இருந்து தொண்டு செய்து கொண்டே இரு அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. இப்போ அதே மாதிரிங்க அவரு பட்டணத்தார் எப்படிங்க காதர்ந்து ஊசியும் வாராதுகான கடைவலிக்கே அப்படிங்கிறத படித்த உடனேயுமே அவருக்கு ஞானம் உண்டாச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி இவருக்குமே இந்த லாரி ரெண்டு மூணு லாரி எல்லாம் அடிபட்டுதாங்க ஆக்சிடென்ட். ஒவ்வொரு லாரிக்குமே அந்த காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குலேயே அதுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு. அந்த மாதிரி ஆகாட்டி அப்புறம் லாரிக்கு பணம் கொடுத்தவன்னு கொஞ்சம் நெருக்கம் காட்டி இவர் இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி எல்லாம் தோல் விலைக்கு விற்று எல்லாம் கணக்கு நேவு பண்ணி போட்டு அம்மா பணியே தன்னுடைய உயிர் மூச்சுன்னு இறங்கிட்டாருங்க சக்திகளை. காலமெல்லாம் ஓடி போச்சு, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. இப்போ அம்மாவும் அந்த குடும்பத்தை தத்து எடுத்துக்கிட்டு பசங்க பிள்ளையெல்லாம் நல்ல முறையெல்லாம் வளர்த்தி எல்லாம் கல்யாணம் பண்ணி எல்லாம் நல்ல முறையில எல்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி அம்மா பண்ணிச்சுங்க. யார் வந்து அம்மாவை வெறுத்து கேவலமாக பேசுகிறாங்களோ அவங்களுடைய உடம்புல அம்மா புகுந்துக்கிட்டு வாக்கு சொல்லி அவங்களையும் தடுத்தாட்கொண்டுறாங்க. இந்த மாதிரி விஷயத்த நான் இதான் முதல் தடவை கேள்விப்பட்ட சக்திகளை உங்கள்கிட்ட நான் இதை சொல்லிட்டேன். இன்னும் இவரை பற்றிய கதையெல்லாம் நிறைய இருக்குதுங்க, தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். ஓம் சக்தி.